வணக்கம், நான் சரவணன் பேசுகிறேன். நான் ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கேன். திருப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ALP ஜோதிடம் அடிப்படை வகுப்பு படிச்சிருக்கேன். இந்த ALP ஜோதிடம், அதாவது அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை, உண்மையிலே நமக்கு கிடைச்ச வரம்னு சொல்லலாம். இதை நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஜோதிட முறையை நமக்கு கொடுத்த அன்புக்குரிய குரு திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ALP ஜோதிட முறை மிக எளிமையாக சாமானியர் கற்றுக்கக்கூடிய வகையில் அமைச்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமானது என்னென்னா, பலன்களை ரொம்ப துல்லியமாக கணிக்க முடியுங்கிறது தான். இங்கே தான் ALP மற்ற ஜோதிட முறையிலிருந்து மாறுபட்டு நிற்கிது. இதை ஏன் சொல்கிறேன்னா, இது என்னுடைய அனுபவத்தில், சமீபத்தில் என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஜோதிடம் அடிப்படை கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போவே என்னால் பலன்களை சொல்ல முடியுது. நான் ஒர்க் பண்ணுற இடத்துல என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு நான் என்ன கற்றுக்கிட்டேனோ அதிலிருந்து ஒரு பயிற்சிக்காக அவங்க ஜாதகத்தில் சில பலன்களை சொன்னேன். இதில் எதுவுமே அவங்க மறுக்கலை, எல்லாமே உண்மைன்னு சொல்கிறாங்க. அப்போது என்னாலையும் ஜோதிடம் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத எனக்கு ஒரு பலமாக இருந்து சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர்கள் சாந்தி தேவி மேடம், சாந்தகுமார் ஐயா, உமா வெங்கட் மேடம், இப்படி எல்லாருமே, இன்னும் பிற ஆசிரியர்கள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப சிரத்தை எடுத்து எளிமையாக எல்லாருக்கும் புரியும்படி, நான்லாம் ஜோதிடம் கற்றுக்க முடியுமான்னு ரொம்ப என்ன சொல்கிறது, ஜோதிடம் கற்றுக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் என்னையும் ஜோதிடர் ஆக்க முடியும்னு சொல்லி ஆக்கியும் காட்டியிருக்காங்க. அதனால் என்னுடைய ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக எனக்கு ஒதுக்கப்பட்ட ALP coach Malarvizhi madam, அவங்க கூட கலந்துரையாடும் போது, கலந்துரையாடல் தான் சொல்லணும் அவங்க கூட பேசுகிறத. ஏன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயங்களை ரொம்ப அருமையாக நம்மளுக்கு விளக்கி சொன்னாங்க. அதுக்காக மலர்விழி மேடத்துக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் குறிப்பிட்டு சொல்லும்படியான விஷயம் என்னென்னா, ஏஎல்பியோட சாஃப்ட்வேர் இதை யார் வேணாலும் உபயோகப்படுத்துகிற மாதிரி பேசிக்காக ஃப்ரீயாக நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் நம்ம pothuvudaimoorrthy ஐயா கொடுத்துருக்காங்க.
இதில் ஒரு ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப துல்லியமானா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் நடக்கும் அப்படிங்கிறது இல்லாமல், இல்லை இந்த மாதத்தில் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், இந்த நாளில் நடக்குங்கிற லெவலுக்கு அந்த அளவுக்கு துல்லியமாக வந்து நம்மளால் வந்து இதில் பலன்களை எடுத்து சொல்ல முடியும். ரொம்ப அருமையான சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் கையில் வச்சுருந்தாலே போதும், நாமளும் ஒரு ஜோதிடர் தான். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பக்கபலமாக இருக்குது சாஃப்ட்வேர். அப்புறம் சொல்லணும்னா, நான் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர், வீட்டுக்கு ஒரு ஜோதிடருங்கிற இந்த எண்ணமே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தால் எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அவங்கவுங்களுக்கு உண்டான நல்லது எப்போல்லாம் நல்லது வருதோ அதெல்லாம் குடும்பத்தில் பகிர்ந்துக்கலாம். எப்போல்லாம் கஷ்டங்கள் வருதோ அதுக்கு நம்ம தயாராகிக்கலாம். இப்படி வாழ்க்கையை ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு இந்த ALP ஜோதிடம் நம்மளுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்குது. இதை வந்து எங்கள் மக்களுக்கு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு, என்னுடைய கோச் மலர்விழி மேடத்துக்கு எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, மிக்க மகிழ்ச்சி.